அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த ஆறாம் திருமுறை திரு அருட்பாவில் நூற்றி மூன்றாவது திருத்தலைப்பு தலைவி கூறல் ஆறாவது மந்திரம் தொடங்கி பத்தாவது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். என்னை மணமாலையிட்டார் என் உயிரில் கலந்தார் எல்லாம் செய்வல்ல சித்தர் எனக்கறிவித்ததனை இன்ன உலகினர் அறியாராதலினால் பலவே இயம்புகின்றார் இயம்புகனம் தலைவர் வரு தருணம் மன்னிய காலையில் ஆகும் மாளிகையை விரைந்து மங்களங்கள் புனைந்திடுக மயங்கி ஐயம் நடையேல் தன்னிகர்த்தானாம் பொதுவில் நடம்புரிவாரானை. சத்தியம் சத்தியமாதே சத்தியம் சத்தியமே கிளையனந்த மறையாலும் நிச்சயிக்க கூடா கிளர் ஒளியாரின் நடுவில் கிடைத்ததனித்தலைவர் அளைய என குணர்த்தியதை யானறிவேன் உலகர் அறிவாரோ அவர் உரை கொண்டயமுறேன். இங்கே இழைவடையேன் மாளிகையை மங்களங்கள் நிரம்ப இனிது புனைதலங்கரிப்பாய் காலை இது கண்டாய் தளர்வர சிற்றம்பலத்தே நடம் புரிவாரானை. சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே ஆரறிவாரெல்லாம் செய்வல்லவரின் உள்நே அறிவித்த உண்மையை மாலையன் முதலோர் அறியார் பாரறியாதய வேறு பகர்வது கேட்டொரு நீ பையோளொடும் ஐயமுறே காலை இது கண்டாய் நேருற நீ விரைந்து விரைந்த நீ பெற மாளிகையை நீடலங்கரிப்பாயுள் நேயமொடு கழித்தேதாரகமிங்கெனக்கான நடத்திரைவர் ஆனே. சத்தியம் சத்தியமாதே சத்தியம் சத்தியமே ஐய எனக்குள்ளிருந்திங்கறிவித்த வரத்தை யார் அறிவார் நான் அறிவேன் அவர் அறிவார் அல்லார் பொய்யுலகர் அறிவாரோ புல்லறிவால் பலவே புகழ்கின்றாரது கேட்டு புந்தி மாய கடையீர் மெய்யரெனை ஆளுடையார் வருகின்ற தருணம் மேவியது மாளிகையை அலங்கரிப்பாய் விரைந்தே தையலொரு பாலுடைய நடத்திறைவரானை சத்தியம் சத்தியமாதே சத்தியம் சத்தியமே உடையவரேன் உள்ளத்திருந்தே உணர்வித்த வரத்தை உலகவர்கள் அறியார்கள் ஆதலினால் பலவே இடை புகழ்கின்றாரது கேட்ட முரேலிங்கே இரவு விடிந்தது காலை எய்தியதாலினிதே அடைபுற நம் தனி தலைவர் தடையற வந்தருள்வர் அணிபெற மாளிகையை விரைந்தலங்கரித்து மகிழ்க தடையசைய புது நடல் இறைவர் திருவார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. திருச்சிற்றம்பலம்.